இப்பொழுது அவருடைய பார்வைகள் முழுவதும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பதினாலு லட்சத்தி நாற்பதனாயிரம் தமிழ் வாக்காளர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பதினாலு லட்சம் தமிழ் வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்களோ அவர் வெல்லக்கூடிய வாய்ப்பு வரும் என்பதற்காகத்தான் திரும்ப திரும்ப இந்த கடைசி தேர்தல் நேரத்திலும் கூட அவர்கள் யாழ்ப்பாணத்துக்குள் சுத்துகிறார்கள், மட்டக்களப்பிலே சுத்துகிறார்கள், மன்னாரிலே சுத்துகிறார்கள். ஆனால் நாங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். எம்மவர்களிலே சிலர் எங்களை ஏமாற்றுகிறார்கள். சாதாரணமாக நெடுந்தீவு குமுதினி படகிலே மூன்று மாத குழந்தையை கூட கேபினட் கத்தி அவருடைய அந்த துப்பாக்கியினுடைய கத்திகளால் குத்தி கொலை செய்தார்கள். குருநகர் கடலிலே எங்களுடைய மீனவர்களை படுகொலை செய்தார்கள். நவாடி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே குண்டுகளை வீசி கொலை செய்தார்கள். நாகர்கோயிலே அப்பாவி மாணவர்களை கொலை செய்தார்கள். கொக்கட்டிச்சோலையிலே பல்லாயிரக்கணக்கான மக்களை கொலை செய்தார்கள். வாகரையில் இறுதி வரை எங்கள் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். இறுதியாக முள்ளிவாய்க்காலில் எத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். எங்களுடைய மரணங்கள், நாங்கள் எத்தனை படுகொலைக்குள்ளானோம். இன்றைக்கு உங்களுடைய வீடுகளை, உங்களுடைய மனச்சாட்சிகளை, உங்களுடைய வீட்டு வாசல்களை ஒரு முறை திரும்பி பாருங்கள். என்னுடைய வீட்டில் இந்த யுத்தத்தில் என்னுடைய அண்ணன் இறந்திருக்கிறான், என்னுடைய தங்கை இறந்திருக்கிறாள், என்னுடைய சகோதரன் இறந்திருக்கிறான், என்னுடைய பிள்ளை இறந்திருக்கிறது, என்னுடைய பிள்ளை இன்னும் வரவில்லை, காணாமல் போன பிள்ளை இன்னும் வரவில்லை. இவ்வளவு எங்கள் குடும்பத்தில் இருக்கிறது. ஆனால் நாங்கள் தமிழ் தேசியத்துக்கு வாக்களியுங்கள் என்று உங்களிடம் வந்து இவ்வளவு நாளும் கேட்கிறோம். இன்று ஒரு சிங்கள தலைவர் எங்களை கொலை செய்தவரின் படத்தை கொண்டு வந்து எங்களுடைய கட்சியின் பெயரையே அதில் வைத்துக் கொண்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில் இவருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கிறோம். நாளைக்கு இதே நாங்கள் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து தமிழ் தேசியத்துக்கு வாக்களியுங்கள் என்று என்ன முகத்தோடு வரப்போகிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் இறக்கப்பட்ட நோக்கமே தமிழர்களை ஒரு திரட்சியாக, ஒரு ஒற்றுமைப்பட்ட இனமாக, ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக, பலம் மிக்க ஒரு அணியாக நாங்கள் எங்கள் கரங்களை உயர்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அணிதான் இந்த தமிழ் பொது வேட்பாளர். அதுதான் சங்கு சின்னம். சங்கு முழங்கடா தமிழா, சாதனை பாடடா கவிஞா. சங்கு என்பது ஒரு தமிழனுடைய ஒரு கருவி. அந்த சங்கு நாளை எங்கள் தேசத்திலே மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, தீயனவற்றை ஊதி தள்ளப் போகிறது. அவை எங்களுக்கு கிடைத்திருக்கிற சங்கு எங்களுக்கான பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பை நாங்கள் இம்முறையும் இழந்து நாங்கள் இன்னொருவனுக்கு கீழே திரும்பவும் அடிமையாக இருக்க போகிறோமா? ஆகவே சிந்தியுங்கள். ஒரு தியாகி திலீபனுடைய இந்த நாட்களிலே வந்திருக்கிறது. பன்னெண்டு நாட்கள் இந்த மண்ணிலே தன்னுடைய உயிரை மெல்ல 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 இந்த மண்ணுக்காக உருக்கிய தியாகி திலீபன் அவனுடைய இந்த நாளிலே வந்திருக்கிறது. அந்த தியாகி திலீபனை ஒரு தமிழின் இறைவனாக நினையுங்கள். அதற்காக என்றாலும் நீங்கள் இருபத்தி ஓராம் தேதி சொல்லுங்கள் ஒவ்வொருவரிடமும், நீங்கள் வாக்களிப்பீர்கள், எங்களுடைய மக்கள் வாக்களிப்பார்கள். தமிழர்கள் ஒரு மிக நெருக்கடியான காலகட்டத்திற்குள் நிற்கிறோம். ஒவ்வொரு தேர்தல்கள் வருகிற பொழுதும் நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் இவை. இந்த தேர்தல்கள் எங்களுக்கு ஒரு போராட்டம். இதை நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு பல தடவைகள் ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் நாங்கள் உங்களிடம் சொல்லி வைக்கிறோம். காரணம், நாங்கள் ஆயுதமேந்தி போராடிய ஒரு இனம். இதே வட்டுக்கோட்டை மண்ணில் நாங்கள் எல்லோரும் இருந்து பேசுகின்ற இந்த மைதானம் சூழ்ந்திருக்கின்ற இந்த தேசிய விடுதலை மண்ணிலே எழுபதாம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தோம். எங்களுக்கு ஒரே தீர்வு தமிழீழம்தான். காரணம், நாங்கள் தொடர்ந்து இனப்படுகொலை செய்யப்பட்ட பொழுது எங்கள் மீது சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து எங்கள் உயிர்களை குடித்த பொழுது வேறு வழியின்றி நாங்கள் அறவழியிலே போராடி களைத்து அறவழி ரீதியான தர்மம் சார்ந்த போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து அவற்றிலெல்லாம் நாங்கள் ஏமாற்றப்பட்ட பொழுதுதான் தந்தை செல்வா வட்டுக்கோட்டையிலே வைத்து சொன்னார், நான் எல்லா வழிகளிலும் முயற்சித்து பார்த்தேன், நான் எல்லா வழிகளிலும் முன்னோடி பார்த்தேன், எதுவும் நடக்கவில்லை. அதனால் இழந்து போன இறமையை மீட்டெடுக்கும் வகையில் நாங்கள் ஒரு இறமையுள்ள இனமாக இருந்திருக்கிறோம். எங்களுடைய இறமையை மீட்டெடுக்கும் எங்களுடைய இறுதி தருணமாக நாங்கள் இந்த அறவழியிலே தான் போராடி வந்த காலத்துக்காக எங்களுக்கு முழுமையான எங்களுடைய இலக்கு தமிழீழம்தான் என்ற செய்தியை சொன்ன மண் இந்த மண். அதனால் தான் இந்த மண்ணுக்குரிய மகிமை வித்தியாசமானது. அவ்வாறு எழுபத்தேழு தேர்தலிலே எங்களுடைய மக்கள், நாங்கள் இருபத்தி நாலு தொகுதிகளிலே போட்டியிட்டிருந்தோம். பதினெட்டு தொகுதிகளிலே எங்களுடைய மக்கள் எங்களை வெல்ல வைத்திருந்தார்கள். மிகப்பெரிய ஆணையை அந்த காலம் வழங்கியிருந்தார்கள். ஆனால் எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தினூடாகவும் எண்பத்தி மூன்றில் எங்கள் மீது ஏவப்பட்ட இனப்படுகொலைகளுக்கூடாகவும் நாங்கள் இந்த மண்ணிலே அனாதைகளாக்கப்பட்டோம். தொடர்ந்தும் நாங்கள் அழிக்கப்பட்டோம். அவற்றையெல்லாம் கடந்துதான் ஒரு ஆயுத போராட்டத்திற்கு போக வேண்டிய சூழலுக்குள் நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டோம். அதனைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவினுடைய இந்தியா டுடே பத்திரிகைக்கு அனிதா பிரதாப் அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை செவ்வி கண்ட பொழுது தேசிய தலைவர் பிரபாகரன் சொன்னார், நாங்கள் ஆயுதங்கள் மீது விருப்பம் கொண்டு தூக்கவில்லை, ஆயுதங்கள் எங்களுடைய கைகளில் திணிக்கப்பட்டது. எங்களுடைய பாதுகாப்புக்காக, எங்களுடைய மக்களின் பாதுகாப்புக்காக நாங்கள் ஆயுதங்களை தூக்க வேண்டி நிர்பந்திக்கப்பட்டோம். ஆயுதங்களை தேடி நாங்கள் போகவில்லை என்ற செய்தியை அந்த நேரம் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். இன்று உலகத்தினுடைய வரலாற்றிலே இரண்டு செய்திகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. ஒன்று, நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியை உருவாக்கி தமிழர்கள் ஒரு உரிமை உள்ள இனம், அவர்களுக்குரிய சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய அரசியல் தீர்வுதான் இந்த மண்ணில் அவர்களுக்கு தனியரசாக தனித்துவமான இனமாக அடையாளப்படுத்தும் என கொழும்பு எழுதுவினைஞர் சங்கத்திலே தந்தை செல்வா ஆற்றிய உரை ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அதே போல தலைவர் பிரபாகரன் அவர்கள் அனிதா பிரதாப் அவர்களுக்கு வழங்கிய செவி அடுத்த ஒரு புள்ளியாக உலக வரலாற்றில் பார்க்கப்படுகிறது. அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் விரும்பிய ஆயுதம் தூக்கிய இனமல்ல. இன்றைக்கு எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற போராளி செழியன் காயப்பட்டு நடக்க முடியாமல் மேடையிலே ஏற முடியாமல் இருக்கிறார் என்றால் அவர் இந்த மண்ணிலே விழுப்புண்ணடைந்து ரத்தம் சிந்தியதால். உங்களில் எத்தனை போராளிகள் இதிலே விழுப்புண்ணடைந்தவர்களாக, எங்களுடைய குடும்பங்களில் இழந்தவர்களாக, அவருடைய உயிர்களை தியாகம் செய்தவர்களாக நாங்கள் இந்த மண்ணிலே இருக்கிறோம் என்றால் நாங்கள் ஒரு தேசிய விடுதலையை நேசித்த இனம். அதனால் தான் எங்கள் வீட்டினுடைய ஒவ்வொரு கதவுகளையும் தட்டி பாருங்கள். வட்டுக்கோட்டை தொகுதியிலே இருக்கின்ற மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்களுடைய ஒவ்வொருவருடைய வீட்டு கதவுகளையும் தட்டி பாருங்கள். யாரோ ஒரு போராளியினுடைய வீரச்சாவு இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய அவயவ இழப்பு இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய காயங்கள் இருக்கும், யாரோ ஒரு போராளியினுடைய விதவை கோலங்கள் இருக்கும். இவையெல்லாம் எங்கள் மண்ணிலே பார்த்து கொண்டுதான் நாங்கள் ஒரு அடுத்த பயணம் பற்றி சிந்திக்கிறோம். அதனால்தான் யுத்தம் முடிவுக்கு வந்த பிற்பாடு, எங்கள் மீதான யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு, நாங்கள் நடத்திய யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு, நாங்கள் இந்த மண்ணிலே நடக்கிற ஒவ்வொரு தேர்தல்களையும் ஒரு போர்க்களமாக பார்க்கிறோம். அது ஒரு யுத்த களமாக பார்க்கிறோம். அதனால்தான் அந்த போர்க்களத்திலே நாங்கள் பாவிக்கின்ற ஆயுதம் வெடிமருந்துகள் அல்ல, அல்லது நாங்கள் பீரங்கி குண்டுகள் அல்ல, அல்லது நாங்கள் வைத்திருப்பது துப்பாக்கிகள் அல்ல. உங்கள் கைகளிலே நேற்று இன்று நாளை கிடைக்கப் போகிற அந்த வாக்குச்சீட்டுக்கள் தான் உங்களுடைய அந்த மிகப்பெரிய ஆயுதம். இந்த ஆயுதத்தை சரியான வழியில் நாங்கள் பயன்படுத்துகிறோமா அல்லது நாங்கள் அதனை தவறான வழியில் பயன்படுத்துகிறோமா? இந்த சிந்தனையும் எண்ணமும் எங்களுடைய கைகளில், எங்களுடைய மனங்கள் தான் இருக்கிறது. யுத்தம் முடிந்த பிற்பாடு ஒரு ஜனாதிபதி தேர்தல் தானே இது. நாங்கள் வழமையாக எழுபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து ஆரோ ஒரு சிங்களவருக்கு நாங்கள் வாக்களித்து விட்டு கையை கட்டி கொண்டு நிற்கிற இனம். ஒரு அடிமையாக அது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு, ஒரு தென்பகுதி வேட்பாளருக்கு அளிக்கிற வாக்குத்தானே என்று பேசாமலே இருந்து விட்டு போன இனம் நாங்கள். இவ்வளவு காலமும் அப்படி செய்து கொண்டே இருந்தோம். ஆனால் நாங்கள் அடைந்தது எதுவும் இல்லை. யுத்தம் முடிந்த பிற்பாடு கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கள் மீது யார் யுத்தம் புரிந்தார்களோ, எங்கள் மீது யார் போர்க்குண்டுகளை வீசினார்களோ, எங்கள் மீது யார் கொத்தணி குண்டுகளை வீசினார்களோ, எங்கள் மீது யார் பொஸ்பரஸ் குண்டுகளை வீசினார்களோ, அந்த வீசிய இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு வாக்களியுங்கள் என்று எங்களுடைய கட்சி கேட்டிருந்தது உங்களை. அப்பொழுது நாங்கள் மறுக்கவில்லை, போய் வாக்களித்தோம். காரணம், எய்தவன் இருக்க அம்பை நோவதா என்று நாங்கள் சொல்லிக் கொண்டோம், எங்களை ஆறுதல் படுத்தினோம். மஹிந்த ராஜபக்ச என்கிற இனப்படுகொலையாளியை அகற்றுவதற்காக நாங்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்கிறோம் என்ற செய்தியை சொன்னோம். அவர் தோத்து போனார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மஹிந்தவும் எதிரிதான், மைத்திரியும் எதிரிதான். இந்த ரெண்டு எதிரிகளில் ஒரு நல்ல எதிரியை தெரிவு செய்திருக்கிறோம். நீங்கள் மஹிந்தவில் இல்லை, மைத்திரிக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டோம். எங்களுடைய மக்கள் மைத்திரிக்கு வாக்களித்தார்கள். அவர் வென்றவுடன் சொன்னார், நான் இந்த தேர்தலிலே தோற்றிருந்தால் ஆறடி நிலங்கூட எனக்கு மிஞ்சி இருக்காது, ஆனால் நான் ஜனாதிபதியாக வந்திருக்கிறேன் என்று மறைந்த எங்களுடைய பெருந்தலைவர் சம்பந்தனையா அவர்கள் திருகோணமலை மண்ணிலே வைத்து அவருக்கு மாலை சூடி மண்டேலாவே வருகை என்று சொல்லி வாழ்த்தினார். ஆனால் வந்த நாள் நான்கு வருடங்களில் மீண்டும் அதே கோர முகத்தை மைத்திரிபால சிறிசேன காட்டினார். எந்த வழியில் வந்தாரோ, என்ன அரசியல் தீர்வை சொல்வேன் என்று சொன்னாரோ அவற்றையெல்லாம் விட்டு மிக மீண்டும் மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்கினார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாங்கள் திரும்ப நடந்த ஜனாதிபதி தேர்தலில் இதே சஜித் பிரேமதாசாவுக்கு எங்களுடைய கட்சி வாக்களிப்பதாக நாங்கள் மக்களிடம் கோரினோம். மக்கள் வாக்களித்தார்கள். கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கிலே சிங்கள தமிழ் முஸ்லீம் வாக்குகள் உட்பட ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் அவர் தேர்தலிலே வெல்லவில்லை. என்றாவது ஒரு நாள் இதே சஜித் பிரேமதாசா எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறுதி யுத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறாரா அல்லது மனம் வருந்தி இருக்கிறாரா? அந்த தேர்தலில் இவ்வளவு மக்கள் வாக்களித்த பிறகாவது அவர் சொன்னாரா? வரலாற்றில் எதுவும் நடக்கவில்லை. நாங்கள் நம்பி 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 ஏமாந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் மூலம் மிக கொடுமையாளனாக வந்த கோட்டபாய ராஜபக்ச ஓட ஓட விரட்டப்பட்ட பொழுது அந்த இடத்திற்கு ரணில் விக்ரமசிங்கவும் டலஸ் அழகப்பெருமவும் போட்டியிட்டார்கள். நாங்கள் டல டலஸ் அழகப்பெருமவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக வாக்களித்தோம், எங்களுடைய மக்களுடைய பிரதிநிதிகளாக. அவரும் தோற்று போனார். அவை நாங்கள் வரலாற்று ரீதியாக அவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து தோற்று போன இனம். நாங்கள் எதையுமே அடைய முடியவில்லை. ஒருவரை வெல்ல வைத்தோம், நாம் வெல்ல வைத்தவரும் எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஆகவே அன்புக்குரியவர்களே, இப்பொழுது திரும்பி பாருங்கள். இந்த காலம் இவ்வளவு காலமும் ஒரு ஆயுதம் இல்லாமல், பீரங்கிகள் இல்லாமல், குண்டுகள் இல்லாமல் நாங்கள் ஒரு ஜனநாயகவாதிகளாக நாங்கள் எவ்வளவு தூரம் மனம் திறந்து செய்திருந்தோம். ஆனால் அவர்கள் எங்களுக்கு எதையுமே செய்யவில்லை. அதனால் தான் இப்பொழுது தென்பகுதியிலே ஒரு மாற்றம். மூன்று பேர் பிரதான வேட்பாளர்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஒன்று, இப்பொழுது இருக்கிற ஜனாதிபதி சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார சேனாயக்காவும் பிரதான வேட்பாளர்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் அங்கே யாருக்கு வெற்றி என்பது தீர்மானிக்கப்படவில்லை. இதில் யார் வெல்வார் என்பது கூட அவர்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. இப்பொழுது அவருடைய பார்வைகள் முழுவதும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பதினாலு லட்சத்தி நாற்பதனாயிரம் தமிழ் வாக்காளர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பதினாலு லட்சம் தமிழ் வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்களோ அவர் வெல்லக்கூடிய வாய்ப்பு வரும் என்பதற்காகத்தான் திரும்ப திரும்ப இந்த கடைசி தேர்தல் நேரத்திலும் கூட அவர்கள் யாழ்ப்பாணத்துக்குள் சுத்துகிறார்கள், மட்டக்களப்பிலே சுத்துகிறார்கள், மன்னாரிலே சுத்துகிறார்கள்.
ஆனால் நாங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். எம்மவர்களிலே சிலர் எங்களை ஏமாற்றுகிறார்கள். அவர்களும் ஏதோ அவர்கள் அபிவிருத்தி செய்வார்கள், தங்களுக்கு மினிஸ்டர் பதவி தருவார்கள், தங்களுக்கு ஆளுநர் பதவி தருவார்கள், தங்களுக்கு அடுத்த அடுத்த பதவி நிலைகளை தருவார்கள் என்றுதான் அவர்கள் சொல்லுகிறார்களே தவிர, இணைந்த வடகிழக்கில் ஒரு திரட்சியாக இருக்கிற இந்த மக்கள் சமூகத்தை ஒன்றிணைத்து அவர்கள் இழந்து போன தேசத்தில் அவர்களுக்கான ஒரு அரசியல் உரிமையை வழங்குவதற்கு அவர்கள் யாரும் தயார் என்பதை நெஞ்சை நிமித்தி சொல்வதற்கு எங்களுடைய தலைவர்கள் யாரும் தயாராக இல்லை. சஜித் பிரேமதாசா அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் நாற்பத்தி ஓராம் பக்கத்தை பாருங்கள். அவர் அதிலே சொல்றார், பதிமூன்றாம் திருத்தத்தை நான் நடைமுறைப்படுத்துவேன், ஆனால் அதில் இருக்கின்ற அதிகாரங்களை ஜனாதிபதியினால் மீளப்பெறப்பட முடியாமல் தடுப்பேன் என்று. ஜனாதிபதி எடுக்க மாட்டார், விடுவோம். ஆனால் இதுவரை பதிமூன்றாம் திருத்தத்தில் முப்பத்தி ஓரு அதிகாரங்கள் நீதிமன்றங்களால் பறிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய நீதிமன்றங்களால். ஜனாதிபதி எடுக்க தேவையில்லை, நீதிமன்றங்கள் பறிக்கும். இல்லை என்றால் பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து பறிப்பார்கள், ஜனாதிபதி பேசாமல் இருப்பார். பறிக்கப்படுற அதிகாரங்கள் இருக்கும் வரைக்கும் ஒற்றையாட்சி அரசுக்குள்ளே நாங்கள் ஒரு தீர்வு பற்றி சிந்திக்கவே முடியாது. அதனால்தான் இணைந்த வடகிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு என்பதை இந்த தமிழ் பொது வேட்பாளர் பிரதான கருப்பொருளாக கொண்டிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, யோசித்து பாருங்கள். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அல்லை கந்தலாயில் நூற்றி ஐம்பத்தி நாலு விவசாயிகள் போலீசார் பார்த்திருக்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். போலீசார் பார்த்திருக்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பின்பாடு தொடர்ந்த ஒவ்வொரு படுகொலைகளும் எங்கள் மக்களை ஈவிரக்கம் இல்லாமல், சாதாரணமாக நெடுந்தீவு குமுதினி படகிலே மூன்று மாத குழந்தையை கூட கேபினட் கத்தி அவருடைய அந்த துப்பாக்கியினுடைய கத்திகளால் குத்தி கொலை செய்தார்கள். குருநகர் கடலிலே எங்களுடைய மீனவர்களை படுகொலை செய்தார்கள். நவாடி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே குண்டுகளை வீசி கொலை செய்தார்கள். நாகர்கோயிலே அப்பாவி மாணவர்களை கொலை செய்தார்கள். கொக்கட்டிச்சோலையிலே பல்லாயிரக்கணக்கான மக்களை கொலை செய்தார்கள். வாகரையில் இறுதி வரை எங்கள் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். இறுதியாக முள்ளிவாய்க்காலில் எத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டார்கள். எங்களுடைய மரணங்கள், நாங்கள் எத்தனை படுகொலைக்குள்ளானோம். இன்றைக்கு உங்களுடைய வீடுகளை, உங்களுடைய மனச்சாட்சிகளை, உங்களுடைய வீட்டு வாசல்களை ஒரு முறை திரும்பி பாருங்கள். என்னுடைய வீட்டில் இந்த யுத்தத்தில் என்னுடைய அண்ணன் இறந்திருக்கிறான், என்னுடைய தங்கை இறந்திருக்கிறாள், என்னுடைய சகோதரன் இறந்திருக்கிறான், என்னுடைய பிள்ளை இறந்திருக்கிறது. என்னுடைய பிள்ளை இன்னும் வரவில்லை, காணாமல் போன பிள்ளை இன்னும் வரவில்லை.
இவ்வளவு எங்கள் குடும்பத்தில் இருக்கிறது. ஆனால் நாங்கள் தமிழ் தேசியத்துக்கு வாக்களியுங்கள் என்று உங்களிடம் வந்து இவ்வளவு நாளும் கேட்கிறோம். இன்று ஒரு சிங்கள தலைவர் எங்களை கொலை செய்தவரின் படத்தை கொண்டு வந்து எங்களுடைய கட்சியின் பெயரையே அதில் வைத்துக் கொண்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில் இவருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கிறோம். நாளைக்கு இதே நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து தமிழ் தேசியத்துக்கு வாக்களியுங்கள் என்று என்ன முகத்தோடு வரப்போகிறோம்? தயவுசெய்து சிந்தியுங்கள். அதனால்தான் நாங்கள் உண்மையை உங்களிடம் சொல்லுகிறோம். நானோ அண்ணன் சரவணபவனோ அல்ல எங்களுடைய மூத்த போராளி செழியனோ இதில் இருக்கிற மேடையில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய உறுப்பினர்களோ நாங்கள் அந்த அநியாயமான கொடூரமான இனத்தை காட்டி கொடுக்கின்ற இனத்தை தெருவிலே விற்கின்ற வேலைக்கு நாங்கள் போகவில்லை. அதை உங்களிடம் தெளிவாக சொல்கிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்று இறக்கப்பட்ட நோக்கமே தமிழர்களை ஒரு திரட்சியாக, ஒரு ஒற்றுமைப்பட்ட இனமாக, ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக, பலம் மிக்க ஒரு அணியாக நாங்கள் எங்கள் கரங்களை உயர்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அணிதான் இந்த தமிழ் பொது வேட்பாளர். அதுதான் சங்கு சின்னம். சங்கு முழங்கடா தமிழா, சாதனை பாடடா கவிஞா. சங்கு என்பது ஒரு தமிழனுடைய ஒரு கருவி. அந்த சங்கு நாளை எங்கள் தேசத்திலே மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது, தீயனவற்றை ஊதி தள்ளப் போகிறது. உங்களுக்கு தெரியும், வீட்டில் சங்கு தார்ப்பாங்க. உங்களுக்கு என்ன பேருக்கு தெரியும், ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுன்னா வீட்டில் ஒரு சங்கு தாப்பாங்க. அதுக்கு அவர்கள் சொல்ற காரணம், கெட்ட வாயுக்கள் வளவுக்குள்ள வராது, இதுக்குள்ள இருக்கிற நல்லது வெளியில போகாது. அதுக்கு தான் சங்கு நாலு பக்கம் நடுவார்கள். அது சங்கு அப்படி பாதுகாப்பாங்க. அவ எங்களுக்கு கிடைத்திருக்கிற சங்கு எங்களுக்கான பாதுகாப்பு. இந்த பாதுகாப்பை நாங்கள் இம்முறையும் இழந்து நாங்கள் இன்னொருவனுக்கு கீழே திரும்பவும் அடிமையாக இருக்க போகிறோமா? ஆகவே சிந்தியுங்கள். நாங்கள் ஒரு இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம். இந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி கேட்டோம், யாரும் எங்களுக்கு தரவில்லை. எங்களில் சிலர் சொன்னார்கள், நான் தான் அந்த விசாரணையை செய்தேன், அதற்கே நீதி கிடைக்கப் போகிறது, அதெல்லாம் முடிந்தது, சர்வதேச விசாரணை முடிந்தது, நான் இதனை போர்க்குற்றம் என்று சொல்ல மாட்டேன், இதனை ஒரு இனப்படுகொலை என்று நான் சொல்ல மாட்டேன் என்று எங்களுடைய கட்சியின் எம்பிமாரே சிலர் சொன்னார்கள். ஆனால் இன்று அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். எங்களுடைய பதினாலு லட்சம் மக்களில் தயவு செய்து சிந்தித்து பாருங்கள், பத்து லட்சம் பேர் எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களித்தால் சர்வதேச சமூகம் ஒரு சர்வதேச விசாரணையை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதை இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் அறிவீர்கள். அதனால் தான் கொல்லப்பட்ட அழிக்கப்பட்ட என்னுடைய சகோதரி, என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி, என்னுடைய அக்கா, என்னுடைய அப்பாவுக்காக சங்கு சின்னத்துக்கு நீங்கள் இருபத்தோராம் தேதி வாக்களிக்க சொல்லுங்கள். நீங்கள் அரியநேந்திரன் என்பது ஒரு குறியீடு, அரியநேந்திரன் இருக்கட்டும், ஆனால் சங்கு என்பது என் தேச விடுதலைக்கானது. என் தேசத்தில் என் குடும்பத்தில் இழந்து போன என் ஒவ்வொரு உறவுகளுக்காகவும் உரிமை கேட்டு நீதி கேட்டு நான் அளிக்கிற வாக்கு என்பதை நீங்கள் தயவு செய்து பதிவு செய்யுங்கள். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு கூட கண்ணுக்கு முன்னால எத்தனை அம்மாக்கள் அப்பாக்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் ஈடுபடுறார்கள்? என் பிள்ளைய காண இல்லை, என் மகனை காண இல்லை, என் மகளை காண இல்லை, கட்டின கணவனை ஒப்படைத்தேன் அவனை காணவில்லை, அப்பா அம்மாவை ஒப்படைத்த பிள்ளைகள் திரிகிறார்கள், என்னுடைய அப்பா அம்மாவை காணவில்லை, நீதி விசாரணை எங்களுக்கு கிடைக்கவில்லை, இந்த மண்ணிலே நீதி கிடைக்கவில்லை. அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே, நான் கேட்கிறேன், எங்களுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எங்களுடைய ஒவ்வொரு அண்ணன் தம்பி சகோதரி சகோதரனுக்காக ஒரு வாக்களியுங்கள். சர்வதேச நீதி விசாரணை எங்களுக்கு வேண்டும் என்பதற்காக வாக்களியுங்கள். அதே போல வடக்கு கிழக்கு என்பது எங்களுடைய தாயக மண். நாங்கள் பரம்பரை ரீதியாக வரலாற்று ரீதியாக தோன்றி வளர்ந்து இந்த மண்ணிலே வந்த ஒரு குடிகள் அல்ல நாங்கள். நாங்கள் தோன்றி வளர்ந்த மண். என்னுடைய பாட்டன் குப்பாட்டன் பூட்டன் பேரன் இவங்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்த மண். இந்த மண்ணிலே நான் ஒரு இறமையுள்ள இனத்துக்குரியவன். நான் இறமையோடு வாழ்ந்த மனிதன். என்னுடைய பாட்டன் என்னுடைய பேரன் பூட்டன் கொப்பாட்டன் இந்த மண்ணிலே வாழ்ந்த மண். என் மண்ணை நான் இழக்க முடியாது. ஆகவே என்னுடைய இறமையை நான் மீட்டெடுக்கும் வகையில் எங்களுக்கு இணைந்த வடகிழக்கில் அதிகாரங்களை பறிக்க முடியாத வகையில் அரசாட்சி அது ஒரு தன்னாட்சியாக எங்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற ஒரு தேர்தலாக இந்த தேர்தலை பயன்படுத்துங்கள். அதற்காக தயவு செய்து இவற்றுக்காக சங்குக்கு வாக்களியுங்கள். ஆகவே ஒவ்வொரு வீடுகளிலும் இருக்கிற கண்ணீரும் ஒவ்வொரு வீடுகளில் இருக்கிற எண்ணங்களும் எங்களுடைய மனங்களில் இருக்கின்ற வேதனைகளையும் துடைக்கின்ற நாளாக எல்லாம் ஒரு தியாகி திலீபனுடைய இந்த நாட்களிலே வந்திருக்கிறது. பன்னெண்டு நாட்கள் இந்த மண்ணிலே தன்னுடைய உயிரை மெல்ல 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 இந்த மண்ணுக்காக உருக்கிய தியாகி திலீபன் அவருடைய இந்த நாளிலே வந்திருக்கிறது. அந்த தியாகி திலீபனை ஒரு தமிழின் இறைவனாக நினையுங்கள். அதற்காக என்றாலும் நீங்கள் இருபத்தி ஓராம் தேதி சொல்லுங்கள் ஒவ்வொருவரிடமும், நீங்கள் வாக்களிப்பீர்கள், எங்களுடைய மக்கள் வாக்களிப்பார்கள். செழியன் சொன்னது போல மக்களிடம் அந்த உண்மை இருக்கிறது. அவர்கள் போவார்கள், வருவார்கள், எல்லாத்தையும் பார்ப்பார்கள், நாலு இடத்துல நாலு விஷயத்தை கற்றுக்கொள்வார்கள். ஆனால் உங்களுடைய மனங்களில் நான் ஏன் வாக்களிக்க வேண்டும், எனக்குரிய நோக்கம் என்ன என்பதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்கிற. அதிலும் மிக முக்கியமாக உங்களுக்கு தெரியும், அன்னை பூபதி கிழக்கு மண் மட்டக்களப்பிலே முப்பது நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இந்த மண்ணுக்காக உயர் தியாகம் செய்து உலகத்தில் ஒரு பெண்ணாக சாதனை படைத்த அந்த தாயினுடைய மண்ணிலே இருந்து வந்திருக்கின்ற அரியநேந்திரன் ஒரு அடையாளம், இனத்தின் குறியீடு. ஆகவே சங்கு என்கிற அந்த இனத்தின் அடையாளத்திற்கு அன்னை பூபதியின் பெயரால் ஒரு வாக்களியுங்கள்.
அதே போலதான் உங்களுக்கு தெரியும், தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருந்த பொழுது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட பொழுது கிழக்கிலே இருந்த மாமனிதர் தராகி சிவராம், அதே நேரம் கிழக்கிலே இருந்த மாமனிதர் நடேசன், கிழக்கினுடைய மாமனிதர் தம்பையா, கிழக்கினுடைய இரா துரைரட்னம், இப்படி பலர் ஒன்றிணைந்துதான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கினார்கள். ஆகவே எழுவான் திசை கிழக்கு என்பது வரலாற்று ரீதியாக எங்களுக்கு அடையாளம் தந்த மண். உங்களுக்கு தெரியும், கிழக்கு மண்ணிலே இருந்து வந்த போராளிகள் எங்கும் செல்வோம் எதிலும் வெல்வோம் என்ற ஜெயந்தன் படையணி உட்பட எத்தனை போராளிகள் எங்கள் மண்ணிலே தங்களுடைய உயிர்களை ஆகுதியாக்கினார்கள். அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போராளிகள். நாங்கள் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதை இப்பொழுது சிந்தித்து பாருங்கள். கிழக்கு மண் என்பது எப்பொழுதும் எங்களுக்கான ஒரு வெளிச்ச பாதையை திறந்து விட்ட மண். அதனால் தான் ஒரு நீண்ட கால இடைவெளிக்கு பின்னர் கிழக்கு மண்ணிலே இருந்து இனத்தினுடைய வடக்கு கிழக்கில் வாழுகின்ற நாளை மலையக மக்களுக்கும் அது வெளிச்சத்தை கொடுக்கின்ற ஒரு அடையாளமாக அண்ணன் அரியநேந்திரன் அவர்களை அடையாளப்படுத்தி இருக்கிறோம். ஒரு குறியீடாக தந்திருக்கிறோம். கிழக்கு மண்ணினுடைய ஒளிக்கீற்றாக அவரை முன்கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த தேர்தல் வெறுமனே ஒரு வாக்கு போடுற தேர்தல் அல்ல. இது நாளை இந்த மண்ணிலே நான் வாழப் போகிறேனா, நான் இந்த மண்ணிலே இருப்பதற்கான சாவா வாழ்வா என்று தீர்மானிப்பதற்கான தேர்தல். இந்த குழந்தைகள், முன்னுக்கு இருக்கிற சின்ன குழந்தைகள் நாளை இந்த மண்ணிலே ஓடி விளையாட வேண்டும், நாளை இந்த மண்ணிலே சிரித்து விளையாட வேண்டும், நாளை இந்த மண்ணிலே உரிமையாளர்களாக இருக்க வேண்டும் என்றால் அழியுங்கள் சங்குக்கு உங்கள் வாக்குகளை. சாதாரண புல்லுருவிகளை தூக்கி போடுங்கள், யாரோடு நிற்பவர்களை தூக்கி எறிந்து விடுங்கள். ஆனால் நீங்கள், நாங்கள், நாங்களாக நாங்கள் எங்களை அடையாளப்படுத்துகின்ற ஒரு கருவியாக இந்த இடத்திலே பயன்படுத்துவோம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வெல்க தமிழ். இங்குள்ள தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமன சங்கே முழங்கு என்று பாரதிதாசன் பாடிய அந்த வரிகளை மீண்டும் மீண்டும் உரத்துச் சொல்லுங்கள். இங்குள்ள தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமன சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு.